Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையிலிருந்து மிக அருகாமையில் உருமன்குளம் பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இதில் அறுபத்தி நாலு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை பன்னிரெண்டு லட்சம் ரூபாய், ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய். நல்ல செம்மண் நிறைந்த பகுதி. நல்ல செழிப்பான தண்ணீர் வசதியும் கூட உள்ள இடம். மாநில நெடுஞ்சாலை மன்னார்புரத்திலிருந்து திசையன்விளை போடிய ரோட்டிலிருந்து ரெண்டாவது கிலோமீட்டரில் இது பஸ் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். விவசாயம் செய்வதற்கோ அல்லது சோலார் பயன்பாட்டிற்குனாலும் நீங்கள் எடுத்துடலாம். சோலாருக்காக நீங்கள் பயன்பாட்டில் கொண்டு வரதா இருந்தால் ஐந்து கிலோமீட்டரில் எஸ்எஸ் இருக்குது. அடுத்து ரெண்டு எஸ்எஸ் இருக்குங்க. ஒன்று திசையன்விளை, அது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வரும். அது உங்களுக்கு வந்து எட்டு ஒம்பது எட்டு கிலோமீட்டர் குறையாமல் எட்டு ஒம்பது கிலோமீட்டர் வந்துடும். இன்னொன்று வந்து ஒரு ஐந்தாவது கிலோமீட்டரில் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் சோலார் பயன்பாட்டுக்கு எடுக்கிறதாக இருந்தால், இல்லை விவசாயத்துக்கு போதும் அப்படின்னா பெஸ்ட்டு இடம் பஸ் ரோடு. ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக ஒரு ரெண்டாயிரம் அடி ரோடு ஃப்ரண்டேஜே உங்களுக்கு கிடைக்கும். இதில் உள்ள மெயின் மேட்டர்ன்னு பார்த்தீங்கன்னா கையெழுத்து தான். அறுபத்தி நாலு ஏக்கரும் ஒரே கையெழுத்தில் வரனால டாக்குமெண்டேஷன் வந்து ஒரே டைமில் கிளியர் ஆயிரும். இதுக்குள்ளுக்கு எந்த ஜம்பிங்குமே இல்லை. நாங்குநேரியிலிருந்து வந்து உங்களுக்கு மன்னார்புரம் ஜாயிண்ட் ஆகும். அதே போல் வள்ளியூர்ல இருந்து வந்தாலும் மன்னார்புரம் ஜாயிண்ட் ஆகும்.
இந்த மன்னார்புரத்துக்கு வர்றதுக்கு வள்ளியூர்லேருந்து வரக்கூடிய அந்த ஹைவேஸ்லேருந்து உங்களுக்கு அந்த ரூட்லேருந்து வரதா இருந்தால் ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த இடம் டச் ஆகும் மாநில நெடுஞ்சாலையிலிருந்து. இதுவே மன்னார்புரம் டு திசையன்விளை ரோட்டில் மன்னார்புரத்துக்கு அருகிலிருந்தே நீங்கள் உள்ளே வந்தால் ரெண்டாவது கிலோமீட்டரில் இந்த இடம் உங்களுக்கு டச் ஆகும். ஸோ மாநில நெடுஞ்சாலை ஒரு புறம் ஐந்து கிலோமீட்டரும் இன்னொரு புறம் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையுமாக இந்த இடம் அமைந்திருக்குது. நான் போகக்கூடிய இடத்துக்கு வலது பக்கம், இடது பக்கம் இல்லை, வலது பக்கம் உள்ள இடமாகும். மழையினால் தான் இந்த அளவுக்கு தண்ணி கட்டி இருக்குதுங்க. மற்றபடி நல்ல இடம், நல்ல செம்மண் நிறைந்த ஒரு இடம், விவசாயத்துக்கும் நல்லதுதான். விலை வந்து உங்களுக்கு பஸ் ரோட்டில் இந்த அளவு ஹைவேஸ் பக்கம் மாநில நெடுஞ்சாலை, அதாவது ஸ்டேட் ஹைவேனுடைய அருகாமையில் உங்களுக்கு கிடைக்குது இந்த இடம். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். பக்கத்தில் பார்த்தீங்க பண்ணைகள்லாம் இருக்குது, ஃபார்மெல்லாம் வச்சுருக்காங்க. தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.